நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் இன்றைய உங்கள் தொகுதி உண்மை நிலவரம் பகுதியில் தென்காசி தனி தொகுதி குறித்து விரிவாக பார்க்கலாம்.
தென்காசி தென்றல் தவழும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய இயற்கை வளங்களை கொண்ட தொகுதி. புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் திருத்தலம், சிவனின் சித்திரை சபையுள்ள குற்றாலநாதர் கோயில், சங்கரன் கோயில் சங்கரநாராயண சுவாமி, இலஞ்சி குமரன் கோயில் உள்ளிட்ட புராதன கோயில்கள், குற்றாலம் அருவிகள், குண்டாறு, அடவி நயினார், கருப்பாநதி, வாசுதேவநல்லூர் தலையணை என சுற்றுலா தலங்களையும் கொண்ட தொகுதி. பொதிகையில் பிறப்பெடுக்கும் சிற்றாறு சிறு ஆறுகளால் நெல், வாழை, மா, பலா, பூக்கள் விளையும் விவசாய பூமி. விவசாயமே தொகுதி மக்களின் பிரதான தொழிலாக உள்ளது. தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்குள் தென்காசி, கடையநல்லூர், சங்கரன்கோவில், வாசுதேவநல்லூர், விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் என 6 சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றன. 7,42,158 ஆண் வாக்காளர்கள், 7,73,822 பெண் வாக்காளர்கள், 203 மூன்றாம் பாலின வாக்காளர்கள் என மொத்தம் 15,16,183 வாக்காளர்கள் தொகுதியில் உள்ளனர். 1957 முதல் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கும் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியே அதிக முறை வென்றிருக்கிறது. 1957 தேர்தலில் காங்கிரஸைச் சேர்ந்த எம். சங்கரபாண்டியன், 1962 தேர்தலில் காங்கிரஸைச் சேர்ந்த MP சாமி, 1967இல் காங்கிரஸைச் சேர்ந்த RS Arumugam, 1971 தேர்தலில் காங்கிரஸைச் சேர்ந்த செல்லச்சாமியும் வென்று எம்பி ஆகினர். 1977 தேர்தலில் காங்கிரஸைச் சேர்ந்த மு. அருணாச்சலம் எம்பி ஆனார். தொடர்ந்து 1980, 1984, 1989, 1991, 1996 தேர்தல்களிலும் வென்று எம்பியாக தொடர்ந்தார். மு. அருணாச்சலம் தொகுதியில் அதிக முறை எம்பியாக இருந்தவர். 1996 தேர்தலில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் எம்பியானார் மு. அருணாச்சலம். 1998, 1999 தேர்தல்களில் அதிமுகவைச் சேர்ந்த முருகேசனும், 2004 தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்டைச் சேர்ந்த அப்பாதுரையும், 2009 தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்டைச் சேர்ந்த பி. லிங்கமும் வென்றனர். 2014 அதிமுகவைச் சேர்ந்த வசந்தி முருகேசனும், 2019 தேர்தலில் திமுகவைச் சேர்ந்த தனுஷ்குமாரும் வென்று எம்பி ஆகினர். தேர்தலில் 4,76,156 வாக்குகளை பெற்று வெற்றியை வசமாக்கியிருந்தார் தனுஷ்குமார். அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட கிருஷ்ணசாமி 3,55,389 வாக்குகளையும், அமமுக வேட்பாளர் பொன்னுத்தாயி 92,116 வாக்குகளையும், நாம் தமிழர் வாக்காளர் மதிவாணன் 59,445 வாக்குகளையும் பெற்றிருந்தனர். கிருஷ்ணசாமியை 1,20,767 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்திருந்தார் தனுஷ்குமார். 2019 தேர்தல் பிரச்சாரத்தில் விவசாயிகளை மையமாக வைத்து பிரச்சாரம் செய்த தனுஷ்குமார் மக்களின் நீண்டகால கோரிக்கையான செண்பகவல்லி அணையை சரி செய்ய நடவடிக்கை, திருமங்கலம் கொல்லம் சாலையை மாற்றுப்பாதையில் செயல்படுத்த நடவடிக்கை, விவசாய நிலங்களுக்குள் காட்டு விலங்குகள் வருவதை தடுக்க நடவடிக்கை, சங்கரன் கோவிலில் விசைத்தறி தொழில் பூங்கா அமைய நடவடிக்கை, நீட் தேர்வை ரத்து செய்ய நடவடிக்கை, படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி அளித்திருந்தார். இப்போது நாடாளுமன்ற தேர்தல் பணிகளில் அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்ட தொகுதி நிலவரம் குறித்து அறிய மக்களை சந்தித்த போது பெயரளவுக்குத்தான் மாவட்டம், இங்க ஒன்னும் கிடையாது என ஆதங்கப்பட்டனர்.
தென்காசியை வந்து தொழிலுக்காண்டி எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களும் எதுவுமே வரவே இல்லை. போக்குவரத்துலேருந்து சாலை போக்குவரத்து மற்ற எதுவுமே சரியாகவே நடைபெறலை. ரெண்டாவது, தென்காசி தனி மாவட்டமாகி அதற்குள்ள பெரிய வளர்ச்சிகள் எதுவுமே இங்கே இல்லை. மருத்துவமனைகள்லாம் இன்னும் நிறைய பராமரிக்க வேண்டியது இருக்குது. ரெண்டாவது, இளைஞர்கள் நிறைய பேர் தொழில் வாய்ப்பு இல்லாமல் கேரளா போன்ற வெளி மாநிலத்துக்கு தான் போய் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. விவசாயத்துக்கும் போதுமான குளங்கள், ஆறுகள் இதெல்லாம் தூர் வாங்காமல் இந்த மழைநீர்கள்லாம் நிறைய வம்பாக தான் போய்கிட்டு இருக்கு.
மாம்பழம் அவ்வளவு அருமையான மாம்பழங்கள் நிறைய விளைகின்றது. டன் கணக்கில் மாம்பழம் விளையுது. ஆனா அதை விற்பனை செய்யற போது அந்த விவசாயிகளுக்கு ஆதாயம் கிடைக்கல. அந்த மாம்பழத்தை பிழிந்து சாறு எடுத்து அதை கொடுத்து ஒரு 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 தொழிற்சாலை அங்கே வைத்தோம் என்றால் அது விவசாயிகளுக்கு ஆதாயமாக இருக்கும். கரும்புக்கு வந்து என்னன்னா ஒரு டன்னுக்கு வந்து 2500 ரூபா கொடுக்குறாங்க தனியார் சர்க்கரை மில்ல. ஆனால் விவசாயிகளுக்கு அது கட்டுப்படி ஆகாது. ஏன்னா அன்றாட கூலி தொழிலாளருக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் அதிகமா இருக்கு. வாசுதேவநல்லூரில் இருக்கின்ற தரணி சர்க்கரை ஆலை என்கின்ற தனியார் மில் மூடப்பட்டு விட்டது. இங்க உற்பத்தி கரும்பு கரும்பு சாகுபடி செய்கின்ற விவசாயிகள் வந்து தங்களுடைய கரும்பை வந்து சிவகங்கை கொண்டு போய் அதை வித்துக்கிட்டு இருக்காங்க. இது செண்பகத்தோப்பு போற வழியில வனத்துறையினர் வந்து எங்களுடைய பட்டா விவசாயிகளுக்கு உள்ள நுழையிறவங்களுக்கு 20 ரூபா நுழைவு கட்டணம் வசூல் பண்றாங்க. பட்டா விவசாயிகள் வந்து அங்க நிலம் வச்சிருக்காங்க. அவங்க ஒவ்வொரு தடவையும் 20 20 ரூபா கொடுத்துட்டு போக முடியுமா? இப்படி லட்சக்கணக்கான ரூபாய் பணம் வசூல் ஆகிறது. அதுல அழகரணை திட்டமும் ஒரு முக்கியமான திட்டம், அதையும் இங்க செயல்படுத்தணும்.
இப்போ மேட்டுப்பாளையத்துக்கு ஒரு வண்டி கொண்டு வந்தாங்க, சிறப்பு வண்டியாக விட்றாங்க. அதை வந்து ரெகுலராக விடணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அது முதல் அத்தியாவசிய தேவை. ராஜபாளையத்தில் கார்மெண்ட்ஸ் தொழில் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றிருக்கு. அதே மாதிரி ராஜபாளையம் டவுனுக்குள்ளே வந்து மில்லு தொழில் இருக்கிறதுனால கோயம்புத்தூருக்கு அடிக்கடிக்கு போக வேண்டியிருக்கு எல்லாருமே.
திருநெல்வேலி தென்காசியாக இருக்கட்டும், தென்காசி திருமங்கலமாக இருக்கட்டும், எந்த வகையிலும் இன்னும் 4 வழிச்சாலை பணிகள் நிறைவடையாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. இதனால் மக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். பாவூர் சத்திரம் மற்றும் ஆலங்குளத்தில் நடைபெறும் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும். பாவூர் சத்திரம் ரயில்வே மேம்பால பணியானது எப்போது முடியும் அப்படின்னு ஒரு அறுதியிட்டு சொல்ல முடியாத ஒரு சூழல் தான் இருந்து வருகிறது. இரட்டை அகல ரயில் பாதை அமைத்தால் மட்டும்தான் கூடுதல் ரயில்கள் இயக்க முடியும். இயற்கை சார்ந்த விஷயங்கள் கல்லூரிகளை இங்கு ஏற்படுத்த வேண்டும். ஒரு அடிப்படை கட்டமைப்பு, ஒரு குற்றாலம் சொன்னா ஒரு அடிப்படை கட்டமைப்பு எதுவுமே இல்லாத ஒரு சூழல் தான் இருக்குது. மருத்துவமனை அந்த அளவுக்கு போதிய வசதிகள் எதுவுமே இல்லாத ஒரு நிலை தான் இருந்துகிட்டு இருக்குது. எல்லாருமே திருநெல்வேலிக்கு தான் போகக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கு. எனவே தென்காசியில் மிகப்பெரிய மருத்துவக் கல்லூரி ஏற்படுத்தி அத்தனை வசதிகளும் இங்கு ஏற்படுத்தணும்.
கடந்த 50 ஆண்டு காலமாக செண்பகவல்லி அணைக்கட்டு திட்டத்தை பலமுறை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மனுக்கள் கொடுத்தும் செண்பகவல்லி அணைக்கட்டு திட்டம் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை.
கனிம வள கொள்ளை வந்து அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. எத்தனையோ கட்ட போராட்டங்கள் எங்கள் கிராமங்கள் சார்பாக நாங்கள் நடத்தினோம். விவசாயிகளும் ஆடு மாடு மேய்க்கக்கூடியவங்களும் குளத்துக்கு வர தண்ணியும் பெரிதும் பாதிப்பாக இருக்குது.
தென்காசி சிட்டிங் எம்பியாக இருக்கும் தனுஷ்குமார் தொகுதி விவகாரம் குறித்தும் தமிழக விவகாரம் குறித்தும் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். மத்திய சித்த பல்கலைக்கழகம் அமைப்பது, பெங்களூருவுக்கு ரயில் இயக்குவது உள்ளிட்ட விவகாரங்களை மத்திய அரசிடம் எடுத்துச் சென்றுள்ளார். தொகுதி அரசியல் களத்தை பார்க்கையில் 2021 சட்டப்பேரவை தேர்தலில் சங்கரன்கோயில், ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதிகளை திமுகவும், தென்காசியை காங்கிரசும், வாசுதேவநல்லூரை திமுக கூட்டணியில் உள்ள மதிமுகவும் வென்றிருந்தது. ஸ்ரீவில்லிபுத்தூர், கடையநல்லூர் தொகுதிகளை வசமாக்கி இருந்தது அதிமுக. தொகுதியில் திமுக கூட்டணியின் கை ஓங்கியிருந்தது. இப்போது தொகுதியில் தேர்தல் களம் குறித்து அரசியல் விமர்சகர் TSS மணி கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்.
உங்கள் தொகுதி உண்மை நிலவரம் என்று பார்த்தீங்கன்னா, தென்காசி மக்களவை பகுதி பொறுத்தவரை அங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி என்பது தான் 2019ஆம் ஆண்டில் நடந்திருக்குது. தனுஷ் வந்து ஜெயிச்சிருக்கிறார். அப்போது தனுஷ்குமார் வெற்றி பெற்றது எனும் பொழுது இப்பொழுது என்ன செயல்பாட்டாருன்னு கேட்டால், அவருடைய நிதியில் அவர் வந்து ஒதுக்கல்ல, விவசாயம் சார்ந்து எதுவுமே செய்யலை, சாலையோர விளக்குகள் தான் போட்டார், பல கிராமங்களில் என்ன நிதி போய் சேரலை, ஏதோ சில கிராமங்களில் சின்டெக்ஸு வாட்டர் டேங்க் மட்டும்தான் வச்சார் என்பது போல் விமர்சனங்கள் இருந்தாலும் என்ன அதற்கு மேல் அங்கே என்னென்னா மீண்டும் அவர்தான் நிறுத்துவாரான்னு கேட்டால் அவர்தான் அங்கே செல்வாக்கு பெற்ற ஒரு அணுகுமுறையில் என்ன நிற்கப் போகிறார் என்ற விஷயம் வந்து வந்திருக்குது. அப்படி வரும்பொழுது அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வாக்குகள் என்று மறவர் சமூக வாக்குகளும் தேவேந்திர குல வேளாளர் சமூக வாக்குகளும் இருந்தாலும் சென்ற முறை உள்ள வெற்றி என்பது வேட்பாளரை பொறுத்து எதிராக என்ற விஷயமும் சேர்ந்து வந்துடுது. அப்போது அதிமுக ரெட்டை இலைக்கு அதிகமான வாக்குகள் இருந்தாலும் கூட அந்த தொகுதியில் என்ன வேட்பாளர் என்பது ஒரு முக்கிய விஷயமாக மாறியது. அது மட்டுமல்லாமல் பாஜக ஒரு பக்கம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது என்பதும் கூட அவர் ஆனந்த நிப்பாட்டுவாங்க என்ற விஷயமெல்லாம் பேச்சில் வந்துக்கிட்டு இருக்குது. இப்படி வரும் பொழுது அங்கே வந்து என்ன ட்ரெண்டு வரும் என்று கேட்டால், ஏற்கனவே அதிகமான அளவுக்கு வாக்குகளுடைய வேறுபாட்டை காண்பித்த என்ன ஒரு 5 லட்சம் ஓட்டு வாங்கின திமுகவினுடைய தனுஷ்க்கு அதே போல் வந்து ஒரு நம்பிக்கையுடன் இருக்கிறாரு, எவ்வளோதான் குறைஞ்சாலும் வெற்றி பெற முடியும்னு. அதிமுகவை பொறுத்தவரையும் அவர்கள் வந்து இவர் மீதான விமர்சனங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையில் அவர்கள் இருக்காங்களாம். இப்படியாக அங்கே ட்ரெண்டே வந்து வேட்பாளர் யார் வேட்பாளர் யாருன்னு கேட்காங்கங்க.
2019 தேர்தலில் தென்காசி தொகுதியில் தனது முதல் வெற்றியை பதித்தது திமுக. இப்போது போட்டியிட சிட்டிங் எம்பி தனுஷ்குமாரோடு சங்கரன் கோயில் முன்னாள் எம்எல்ஏ முத்துச்செல்வி, சங்கரன் கோயிலைச் சேர்ந்த மருத்துவர் ராணி ஸ்ரீகுமார், செல்லதுரை ஆகியோர் ஆர்வம் காட்டுகிறார்கள் என தெரிகிறது. அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் ராஜலட்சுமி, முன்னாள் எம்பி வசந்தி முருகேசன், முன்னாள் எம்எல்ஏ சந்திரபிரபா என லிஸ்ட் நீள்கிறது. பாஜகவில் பாஜக ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு பிரிவு மாநில தலைவர் ஆனந்தன் பெயர் டாப் லிஸ்டில் உள்ளது. நாம் தமிழர் கட்சி இசைமதிவாணனை வேட்பாளராக அறிவித்துவிட்டது. வடகாசியில் பிரதமர் எம்பியாக இருக்க தென்காசியை குறிவைக்கிறது பாஜக. களத்தில் பாஜக அதிதீவிரம் காட்டுவதால் களத்தில் அனல் பறக்க தொடங்கியிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.